வணக்கம், welcome to Illatharasi Kolam. இன்னைக்கு கோலம் இல்லைங்க, ஒரு விளாக் பார்க்கலாங்க. இது வந்து பழனிக்கு தீர்த்த காவடி எடுத்துகிட்டு போவாங்க எங்கள் கிராமத்துலேருந்து, அதை தான் கொடுத்துருக்குறேன். இது பார்த்திங்கன்னா காவேரி ஆறு கொடுமுடிங்க. இங்கேருந்து தீர்த்த முத்திரிச்சு எடுத்துகிட்டு போய் பழனி முருகனுக்கு விடுவாங்க. நல்லா இருக்குங்க. வருஷத்தில் ஒரு நாள் போவாங்க, சித்ரா பௌர்ணமி அப்போ போவாங்க. நல்லா இருக்குங்க பார்க்குறக்கு. நான் போகல, எங்கள் வீட்டுக்காரர் தான் போனாங்க. நான் இந்த மாதிரி சின்னதில் இருக்கும்போது தான் போயிருக்கிறேங்க. இப்போ வந்து நான் போகிறதுக்கு டைம் இல்லை. அப்புறம் எனக்கு கால் வலிங்க, டைம் இல்லைங்கிறது கூட இல்லை, எனக்கு கால் வலி, மலை ஏற முடியாது, ரோப் கார்லேயும் கூட்டமாக இருக்கும். அதனால் நான் போகிறதில்ல. தனியாக போய்க்கோங்க, காவடி கூட போகிறதில்ல. ஒரு டைமாக என்னமோ தான் போகணுங்க. இப்போ பாருங்களேன், தீர்த்தம் முத்திருச்சு எடுத்து வச்சுட்டாங்க. இன்னி வந்து கிளம்புவாங்க. கிளம்பி அங்கே ஒரு ஊரில் எங்கள் கிராமத்தில் ஒரு கோயில் இருக்குதுங்க. அது பேரே பழனி ஆண்டவர் தான். அங்கே வந்து கலசமெல்லாம் வச்சுட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் சாமி ஆட்டமெல்லாம் ஆடிட்டு அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு கிளம்புவாங்க பழனிக்கு. அப்புறம் அடுத்த நாள் தீர்த்து விட்ருவாங்க பழனியில். ரொம்ப நல்லா இருக்குங்க. வருஷத்தில் ஒரு நாள் வரும். இதுக்கு அன்னதானம் போடுவாங்க, அரிசி கொடுப்பாங்க, பணம் கொடுப்பாங்க, எல்லாமே கொடுப்பாங்க. இத்தனை பேர்த்துக்கு சாப்பாடும் போடுவாங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா வந்தால் கூட சாப்பாடு போடுவாங்க. அந்த மாதிரி நல்லா இருக்கும் இந்த காவடி. நான் சின்ன வயசுலேருந்து போன காவடி. இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டுருக்காங்க. ஒரு பத்து வருஷமாக கிட்டத்தட்ட எங்கள் வீட்டுக்காரர் தான் போயிட்டுருக்காங்க. நான் ஏதோ ஒரு வருஷம் நடுவில் இடையில போனேங்க. பார்த்திங்கன்னா இப்போ வந்து அருள் வருது. அருள் வரும்போது அருள் வாக்கு கூட சொல்லுவாங்க, கரெக்டாக சொல்லுவாங்க. நல்லா இருக்குங்க, கேட்கலாம். ரொம்ப பிடிக்குங்க. இதெல்லாம் ஒரு திருவிழா மாதிரி. எங்கள் வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழனி காவடிக்கு போவாங்க, ஐயப்ப சாமிக்கு கார்த்திகையிலையும் போவாங்க, சித்திரையிலையும் போவாங்க. கார்த்திகையில் போக முடியலன்னா சித்திரையில் போவாங்க, இல்லாட்டி சித்திரையில் போனாங்கன்னா கார்த்திகையில் போ போவாங்க கூட இருப்பாங்க, போவாங்க. முதல்ல இந்த மாதிரி ஆன்மீக பயணம் போகிறது எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்குங்க. எனக்கே கால் வலி இல்லைன்னா நானுமே போவேங்க பழனி காவடிக்கெல்லாம். எனக்கு வந்து போக முடியாது. அதனால் எங்கள் பையனை போக சொன்னீங்கனாலும் அவனுக்கு யாரையும் பெருசாக தெரியாது. அதனால் எங்கள் பையனே எப்போ ரேராக தான் போவானுங்க. எப்படி ஆடுறாங்க பாருங்க, சூப்பராக இருக்குங்க. அந்த ஆட்டத்துக்கும் அந்த மியூசிக்கும் நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்கும். சரி, ஒரு டிஃப்ரெண்ட் வீடியோ. இது போன வருஷமே கொடுக்கலான்னு நினச்சேங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் தான் வீடியோ எடுத்து வந்து கொடுக்கணும். இந்த வருஷம் தான் எங்கள் வீட்டுக்காரர் ஓரளவுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. அதனால தான் இந்த வருஷம் கொடுத்துருக்குறேன் நான் வீடியோ. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இது வந்து கோலம் சேனல் தாங்க. இந்த மாதிரி முக்கியமான விளாக் இருக்கும்போது, விஷயம் இருக்கும்போது விளாக் வருங்க. இதுதாங்க அந்த கோயில். இப்போ கோயிலில் கொண்டு போகிறாங்க. வர வரவே சாமி ஆடிட்டே இருப்பாங்கங்க. பார்த்திங்கன்னா அருள் வந்துகிட்டே இருக்கும். இந்த மலைக்கு போக வரைக்கும் இந்த காவடியில் இருக்கிறவங்களுக்கு இந்த அருள் வர்றவங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. எல்லாம் கலசம் வச்சுருக்காங்க பாருங்க. சாமி ஆடுவாங்க நல்லா, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. நான் உங்களுக்கு வந்து வீடியோ வீடியோவில் அது காட்டல. அவங்களுக்கு வலிக்காது, பக்தி தாங்க. மற்றபடி இருந்தாலும் நம்ம அது காட்டல.
பாருங்கள், இந்த கோயிலும் சூப்பராக இருக்குங்க. இதெல்லாமே நாம் இருந்தால் இன்னுமே டீட்டெயில்டாக எடுத்துகிட்டு வந்திருப்போங்க. எங்கள் வீட்டுக்காரர் இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு வீடியோ கொடுப்போமே அப்படின்னு கொடுக்குறேங்க. இது வந்து கொங்கு மண்டல பாரம்பரியங்க. கொங்கு நாட்டில எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஊர்லேருந்து இந்த மாதிரி காவடி போகும். பழனிக்கு பழனிக்கு போகும், சிவன் மலைக்கு போகும், சென்னிமலைக்கு போகுங்க. அந்த மாதிரி போகும். எல்லாமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. சாமி ஒவ்வொருத்தரும் சாமி ஆடிட்டே இருப்பாங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்க இந்த காவடி கிளம்புறக்கு. இது வந்து ஆறுமுக காவடிம்பாங்க. முதல்ல எடுத்து வச்சாங்கன்னா உடனே சாமி ஆட ஆரம்பிச்சிருவாங்க. படியில ஓடுவாங்க இந்த காவடி தூக்கிட்டே. நான் சின்னதாக இருக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா. அப்புறம் கணக்கு சொல்லுவாங்க, கணக்கு கேட்டுட்ருக்காங்களாம். அரு கணக்குன்னா அருள் வாக்குங்க. எல்லாருமே சாமி ஆடுவாங்க. யாருக்கு அருள் வரணும்னு வந்துடுங்க. இந்த மாதிரி கோமாளி வேஷம் போடுவாங்க. இந்த காவடி பழனி காவடினாலே ஒரு குஷி தனியாக வந்துருங்க எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா. இப்போ வந்து போக முடியலையேன்னு ஒரு வருத்தம் இருக்குது. ஆனால் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க பழனி காவடி போகிறதுனா. இப்போல்லாம் சாமி கேட்டுட்ருக்காங்க. ரொம்ப நேரம் ஆகுங்க, ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கூட நின்றுட்டு சாமி சொல்லிகிட்டு இருப்பாங்க முதல்லலாம். இப்போ சாமி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு அண்ணன் சாமி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து இது வந்து உங்களுக்கு நான் யூடியூப் இல்லைனாலுமே எங்கள் வீட்டுக்காரரை நான் பார்க்கட்டுங்கிறக்காக வீடியோ எடுத்து வருவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வருவாங்க. இந்த தடவை நான் யூடியூப்பில் போடுறேன்னு சொல்லியே எடுத்துகிட்டு வரங்க. எடுத்து இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. நல்லா இருந்ததுங்க பார்க்குறக்கு. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ காவடி வச்சுட்டு ஆடுறாங்க பாருங்க. இதெல்லாம் அருளில் வச்சு அருளில் தான் ஆடுவாங்க. இந்த மாதிரி நல்லா இருக்குங்க. முருகர்னாலே பவர் இல்லைங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஆட்டம். அந்த மெயினாக அந்த மியூசிக் அடிக்கிறாங்கல்லங்க, சூப்பராக அடிப்பாங்க, ஆடுவாங்க அவங்களுமே. எங்கள் வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழனி மலைக்கு, சபரிமலைக்கு, வீரப்பூர், அப்புறம் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் அப்படி குரூப்பாக போவாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், எப்பவுமே போவாங்க. வெள்ளிங்கிரி மலை கூட போயிட்டு இருந்தாங்க. இப்போ தான் போக வேணான்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இல்லைன்னா உங்களுக்கு வருஷம் வருஷம் வெள்ளிங்கிரி மலை கூட போயிட்டு தான் இருந்தாங்க. பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சாமி கும்பிட்றது அவ்வளோ பிடிக்குங்க. எனக்குமே பிடிக்கும். இருந்தாலும் என்னையோடவே ஜாஸ்தியாக பிடிக்குங்க எங்கள் வீட்டுக்காரருக்கு சாமினா. அது மாதிரி இந்த ஊர் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கும் அப்பிச்சூர், எங்கள் அப்பிச்சையனுக்கே அப்பிச்சூருங்க. இந்த ஊருக்கு எங்களுக்கு அவ்வளோ ஒரு பந்தம் இருக்குது.
இது விநாயகர் கோயிலுங்க. இங்கே இருக்கிற விநாயகர் கோயில் பாருங்க. இப்போ தான் கிளம்புறாங்க. வந்து சாமி கும்பிட்டு கிளம்புவாங்க. கிளம்பி போய் அங்கே நைட்டு மண்டபத்தில் தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் மலைக்கு மலை மேலே ஏறிட்டு சாமி கும்பிடுவாங்க. அங்கேயும் சுற்றியெல்லாம் வந்துட்டுருப்பாங்க. கிரிவலம் சுற்றுவாங்க. அப்புறம் மேலேயும் மலையை சுற்றி வருவாங்க. ஆனால் அங்கே வந்து ஃபோன் அலௌடு இல்லைங்க, அதனால் அங்கே எடுக்க முடியல. இது பார்த்திங்கன்னா சபரிமலைக்கு போனது. அது வந்து எங்கள் வீட்டுக்காரர் நான் நிறைய எடுத்து வர சொன்னாங்க, அவங்க கொஞ்சம் தான் எடுத்தாங்க. அதனால அது தனி வீடியோவாக கொடுக்க முடியல. சரி, இதிலே அட்டாச் பண்ணுங்க. உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam, easy colour கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் நல்ல நல்ல வீடியோக்கள் வருங்க. இது வந்து சபரிமலை போன போது இப்போ எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் எடுக்கவே மாட்டாங்க. அவங்க வந்து சாமி பக்தி அதில் மட்டும்தான் இருப்பாங்க. வீடியோ வந்து நான் யூடியூப்பில் போடுறதுக்காக எனக்காக எடுக்க சொல்லுவாங்க, நான் பார்க்குறக்காக. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.